வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவி டாப் தேர்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். நூற்றி பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய ஒதுக்கப்பட்ட பொதிகளை இன்று தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நீதிமன்ற நடைமுறைக்கு பிறகு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ஏ எல் ரத்நாயக்கா தெரிவித்தார். இதேபோல உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பதிவு செய்யப்பட்ட தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகளை பெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் இருப்பதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார குறிப்பிட்டார். தொடர்புடைய தபால் சீட்டு விநியோக நடவடிக்கைகள் இன்று பிற்பகல் அல்லது நாளை ஆரம்பமாகும் என அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்கு சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய குறித்த தபால் வாக்குச்சீட்டுகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக அரச அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் வேண்டுகோளை ஏற்று தமிழக மீனவர்கள் பதினான்கு பேரை இலங்கை அரசாங்கம் விடுவித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி கடந்த நான்காம் திகதி இலங்கையை வந்தடைந்தார். அங்கு அவருக்கு பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜனாதிபதி அனுரகுமாரவை பிரதமர் மோடி சந்தித்தார். அப்போது மீனவர்கள் பிரச்சினைகள் குறித்து இலங்கை ஜனாதிபதியிடம் மோடி கலந்துரையாடல்களை மேற்கொண்டார். இலங்கை ஜனாதிபதியின் சந்திப்புக்கு பின்னர் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பிரதமர் மோடி மீனவர் பிரச்சினைகள் குறித்து விவாதம் நடத்தியதாக தெரிவித்தார். யாழ் உரும்பிராய் சந்தியில் கடற்படையின் பதவி நிலை அதிகாரி பயணித்த சொகுசு வாகனமும் ஹயஸ் வாகனமும் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் மோதி விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, உரும்பிராய் சந்தியை கடக்க முற்பட்ட இரண்டு வாகனங்களும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாரும் கடற்படையினரும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அனைத்து தமிழ் அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் என வடமாகாண மீனவ பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடத்திய ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது,
கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இந்த ஆதி காலத்துல இருந்து உங்கள் செய்ததை நீங்கள் மறந்து போறீங்களோ? நான் அறிய இன்றைய கொழும்பில இருந்து அடிச்சு உடைச்சு தமிழனை அடிச்சு வெட்டி கொத்தி வீடடிச்சு கொள்ளை அடிச்சு இன்றைய கப்பல் கப்பலா வந்து இறஞ்ச வந்து இறங்கிறது. பருத்தித்துறையிலையும் காங்கேசன் துறையிலையும் வந்து கப்பல் கப்பலா இறக்கிறவங்க. அதுக்கு பிறகு எங்க கலவரம் நடக்கல, எங்க போன பஸ்ஸை வெட்டையில. சரி, சாதாரணமா எடுப்போம். மீசாலையில எட்டு பேரை கொண்டவன் வெட்டி, எட்டு பேரை வெட்டி கொண்டவனுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. வந்த ஜனாதிபதி அவருக்கு மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார் மிருசுவில்லில. சரி, மீசாலையில மிருசுவில்லில. அதே இடத்துல இன்றைக்கு இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் என்ன செய்தவங்க அவங்களுக்கு இன்றைக்கு எத்தனை எத்தனை ஆண்டு காலமா இன்றைக்கு ஜெயில் நடந்து வர்றாங்க. ஏன் அவங்களுக்கு பொது மன்னிப்பு கொடுத்து அவங்களை விடுதலை செய்தால் என்ன? அப்ப இன்றைக்கு எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. தங்கள் இந்த இனம் தங்கள் இந்த இனத்துக்கு கொண்டு நடந்த உடனே உடனே விடுறாங்க. இப்ப இன்றைக்கு ராஜீவ்காந்தி நாட்டுக்கு வரைக்குள்ள அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது, அணிவகுப்பு மரியாதை செலுத்தப்பட்டது. அதிலே ஒரு சிங்கள நேவிக்காரன் துவக்காலி அடிக்கிறான். என்ன கேட்டால் அவனுக்கு மனநோய். நீங்கள் செய்வியால் செய்கிற எல்லாருக்கும் மனநோய். ஆனா இன்றைக்கு இந்திய அரசாங்கம் அதை பார்த்தோம்னா இருந்தது. ஒரு இந்தி இன்னும் ஒரு நாட்டு இந்த பிரதமர் கொண்டு நடக்க. அப்ப இந்த செய்கிறவன் எல்லாம் மனநோயாளியும் அவனும் மனம். இன்றைக்கு பட்டண இந்த தடமுமா எடுத்து பாருங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான சிங்கள மக்களை கொலை செய்தவங்க, அதுல எங்கட மக்களும் நியாயமான பேரை கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி, அந்த நேரத்துல பச்சை புலி ஒன்றை உருவாக்கி போறவன் வந்தவன் எல்லாத்தையும் கொண்ட ஜேஇபில இருந்து முழு பேரையும் கொண்டது. அதுல எங்கட மக்களும் அவ்வளவு பேர் செத்ததுதான். அப்ப இதெல்லாம் இப்படி காலங்காலமா செய்து கொண்டே இருக்கிறாங்க. இதை தட்டி கேட்க துணிவில்லை எங்களுடைய ஆட்களுக்கு. ஏன் உங்களால ஒன்று சேர்ந்து உங்களால ஒருமிக்க குரல் கொடுக்க முடியல? இன்றைக்கு அங்கால புள்ளியாரங்கரணா ஒரு பக்கத்தால் எழும்பி விட்டாங்க, ஒன்று சேர்த்திருக்கிறாங்க. பழைய குருடி கதவத்தரோடி என்று. அப்ப இதே மாதிரி இப்படி அவனவனை செய்து எங்கட தமிழ் தமிழிய தேசியத்தை சிதறடிக்கிறாங்க. தமிழ் இந்த மக்கள் ஒன்று சேர்த்து நாங்கள் எங்கட பிரச்சனைக்காக போராடி இன்றைக்கு அண்ணன் எந்த வழியில இருந்து போல விட்டுட்டு போனவர், என்ன சொல்லி போட்டு போனவர்? தன்னை ஒன்பது எத்தனையோ நாடுகள் எத்தனையோ நாடுகள் சேர்ந்து அழிக்க நினைக்குது. அதால தன்னால் ஒண்ணும் செய்ய முடியல, தான் விட்டுட்டு போறேன், இந்த நாடுகள் உங்களை காப்பாத்துமோ என்று அவன் தான் சொன்னது. உங்களோட உங்க இந்த அளவு நாடு தங்களை அழிக்க நினைக்கிற நாடுகள் அழிக்கிற நாடுகள் உங்களை காப்பாத்துமோ? அப்ப இன்றைக்கு அண்டை இல்லை, இயக்கம் இல்லை, விடுதலை புலிகள் இல்லை. இன்றைக்கு பெற்றோராலே ஒப்படைக்கப்பட்டது. உண்மையா ஒரு நாள் போனாலும் ஒரு நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் பத்து நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் ஒரு மாசம் ட்ரைனிங் எடுத்தாலும் ஒரு வருஷம் இல்லை பத்து வருஷம் இருபது வருஷம் ட்ரைனிங் எடுத்தாலும் வாங்கோ நாங்கள் பதினஞ்சு இருபது நாள்ல விசாரிச்சு போட்டு உங்களோட பெற்றோட திருப்பி ஒப்படைப்போம்னு சொல்லி பெற்றோரால கையில பிடிக்கப்பட்ட ஒப்படைச்சாக்கள் நாலாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு மேல பஸ் பஸ்ஸா ஏற்றி கொண்டு போனீங்க. ஆனா இன்றைக்கு அதை பற்றி எந்த நாடு கதைக்குது? விடுதலை புலிகளை அழிக்கணும் என்று கங்கணம் கட்டுற நாடுகள் ஏதாவது ஒரு நாடு இதை பற்றி வாய் திறந்திருக்கா? ஏன் இந்தியா வாய் திறந்திருக்கா? எந்த நாடு வாய் திறந்தது? ஒரு தரம் வாய் திறக்க.
யாழ் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் சட்டவிரோத மண்ணகழ்வால் பதினைந்துக்கும் மேற்பட்ட விவசாயிகளின் விவசாய நிலங்கள் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த விவசாயிகள்,
இருந்தால் ஆரண்டாலும் இந்த இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு எங்களை வாழ்வாதாரம் செய்வதற்கு இந்த நிலத்தை மேவி தந்தாலும் சரி, எங்களுக்கு இல்லை இதற்கான எங்களுக்கு ஒரு மாற்றீடான இடத்தை ஒரு காணியை தந்தாலாவது நாங்கள் எங்களை வாழ்வாதாரத்தை கொண்டு செய்யக்கூடிய ஒரு நன்மை வரும்.
நீங்கள் காணிக்கு உரித்துடைய உரித்துடையவராக இருக்கிறீர்கள். மிக முக்கியமான கேள்வி.
பூநகரி பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் தலைமையில் பூநகரி வெட்டுக்காடு பகுதியில் மக்கள் சந்திப்பு நடைபெற்றது. அங்கு அவர் கருத்துரைத்ததாவது:
வைத்திருக்கிறீர்கள். அது ஒட்டுமொத்த இலங்கையிலேயும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இதுவரை காலமும் நாட்டில் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுவதில்லை. இரண்டு கட்சிகள் தான் இந்த நாட்டில் ஆண்டு கொண்டு வந்தது. நீலம் பச்சை என்று இந்த நாட்டில் ஆண்டு கொண்டு வந்தார்கள். அது ஒரு முதலாளித்துவ கட்சி, ஒரு முதலாளித்துவ வர்க்கத்தின் கட்சியாக இருந்தது. தேசிய மக்கள் சக்தியான ஜேவிபியினர் இம்முறை ஒரு மாற்றத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் ஒரு தொழிலாளி வர்க்கத்தை சேர்ந்த கட்சி. இந்த நாட்டில் அனுர திசாநாயக்க ஜனாதிபதியாக மட்டும் இந்த பிரதேசத்தில் அனுர திசாநாயக்க யார் என்று தெரியாமல் இருந்திருக்கு. ஆனால் ஜனாதிபதியான பிறகு உங்களின் அவரின் தகவல்கள் உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கு. எவ்வாறு? அவர் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர், உங்களை மாதிரி இந்த பிரதேசத்திலிருந்து கொட்டில் வீடுகளில் இருந்து வந்தவர், உங்களை மாதிரி வறிய மக்கள்.
யாழ் நகரில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் நகர் பகுதியில் போதை மாத்திரைகளில் பரவல் அதிகரித்துள்ளதாகவும் விற்பனை செய்யப்படுவதாகவும் கிடைத்த தகவலுக்கு அமைய கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஐந்து சந்தி பகுதியை சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞன் பத்து போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது எழுபத்தி ஐந்து போதை மாத்திரைகள் அவரது வீட்டிலிருந்து கைப்பற்றப்பட்டது. சந்தேக நபரை யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஊழலை ஒழிக்க வந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோத தொழில்களுக்கு அனுமதி பெற்றுக் கொடுப்பதாக மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவரும் பருத்தித்துறை பிரதேச சபைக்கான சுயேட்சை வேட்பாளருமான இ முரளிதரன் தெரிவித்துள்ளார். தனது இல்லத்தில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
போரடிச்சு மக்கள் வந்து ஒரு ஆக்கினை முறைப்பாடு செய்த அப்படின்னு சொன்னால், நீங்கள் டக்ளஸ் இருக்கும் வரைக்கும் டக்ளஸை விமர்சித்தீங்க, டக்ளஸ் இதை அப்படி அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு தேர்தல் காலத்தில் என்பிபி அரசாங்கம் ஊழலை அழிக்க என்று வந்துட்டு இன்றைக்கு வடமராட்சி கிழக்கில் சட்டவிரோதத்துக்கு இருக்கிற கடல் முறை தொழில் முறைகளுக்கு ஆதரவாகியும் சில தொழிலாளர்களை கூட்டிக் கொண்டு போய் மூன்றாம் தேதி நிதிய வளத்தில் கூடாக சில அனுமதிகள் பெற்றதாக மக்கள் நான் காணவில்லை, மக்கள் குற்றம் சுமத்துகிறார்கள். அதில் உண்மை போய் எனக்கு என்னென்னு தெரியவில்லை. ஆனால் சிலருக்கு அனுமதிகள் வழங்கப்பட்டது, அடுத்து கொடுக்கப்பட்டதாகவும் மக்கள்லாம் குற்றம் சுமத்துகின்றனர். அந்த வகையில் நான் இப்போ என்ன சொல்ல வருகிறேன்னு சொன்னால், ஒரு ஊழலை அழிப்பம் அல்லது அதை ஒழிப்பம் என்று சொல்லி வந்த அரசாங்கம் தேர்தல் காலத்தில் நீங்கள் த சட்ட செய்ய சட்ட அதாவது சட்டவிரோதமாக தடை செய்யப்பட்ட தொழில்முறைகளை செய்யலாம், செய்யும் கொண்டு மறைமுகமாக அவர்களை ஊக்குவிச்சு கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த வகையில் தான் மக்கள் என்ன கேட்குறது, நீங்கள் டக்ளஸ் அமைச்சராக இருக்கும் வரைக்கும் டக்ளஸை விமர்சிங்க, டக்ளஸ் இப்போ என்பிபி செய்கிற.
ரப்பில் அரிதாஸ் மேரி ரெஜினா ஞாபகார்த்த பொற்பதி சமூக சேவை ஒன்றியத்தினூடாக பருத்தித்துறை லீக் அனுமதியுடன் பொற்பதி சென்ட் பீட்டர் விளையாட்டுக் கழகம் நடாத்தும் ஒன்பது பேர் கொண்ட மாபெரும் வடமாகாண உதைப்பந்தாட்ட போட்டியில் இறுதிப் போட்டி நேற்று பிற்பகல் நான்கு மணியளவில் பொற்பதி செயின்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுக் கழக தலைவர் சே டிசாந்தன் தலைமையில் ஆரம்பமானது. இதில் முதல் நிகழ்வாக விருந்தினர்கள் பேண்ட் இசை முழங்க அழைத்து வரப்பட்டு பொற்பதி செயின்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் மங்கள சுடர்களை வடமாகாண ஆளுநரின் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், மணல்காடு பங்கு தந்தை ஜோன் குரூஸ் மற்றும் பங்கு தந்தைகள், பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்கா, பருத்தித்துறை லீக் தலைவர் நவநீதமணி அருட்சகோதரிகள் என பலரும் ஏற்றி வைத்திருந்தனர். தொடர்ந்து தேசிய கொடியை வடமாகாண பிரதம செயலாளர் ஏற்றி வைக்க பொற்பதி சமூக சேவை ஒன்றியம், பொற்பதி சென்ட் பீட்டர்ஸ் விளையாட்டுக் கழக கொடிகளும் ஏற்றி வைக்கப்பட்டன. கடந்த பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பமான போட்டிகளில் அறுபது கழகங்கள் பங்கு பெற்றிருந்தன. இதில் நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம், இமயாளன் மத்திய விளையாட்டுக் கழகங்கள் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் இரண்டு கோல்களை போட்டு நாவாந்துறை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் சுற்று கேடயத்தை தமதாக்கி கொண்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் இடுகாடு ஒன்றினை தனியார் ஒருவர் கொள்வனவு செய்து அதில் கட்டிடங்களை கட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். சுழிபுரம் பகுதியில் உள்ள காணி ஒன்றை நீண்ட காலமாக அப்பகுதி மக்கள் இடுகாடாக பயன்படுத்தி வருகின்றனர். அங்கு சுமார் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உடல்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட நிலையில் பல கல்லறைகளும் கட்டப்பட்டுள்ளன. அத்துடன் அப்பகுதியில் சிறுமியொருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சிறுமியின் உடலமும் நீதிமன்ற உத்தரவின் பேரில் குறித்த இடுகாட்டிலேயே புதைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் குறித்த இடுகாடு அமைந்துள்ள காணியை அண்மையில் தான் பணம் கொடுத்து வாங்கியுள்ளதாகவும் தனக்கு அதில் சொந்தமானது என கூறி கல்லறைகளை அகற்றிவிட்டு அதில் சுற்றுலா மையம் ஒன்றினை அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தனியார் ஒருவர் அப்பகுதி மக்களிடம் கூறியுள்ளார். இது தொடர்பில் பிரதேச செயலாளரிடம் தெரிவித்த நிலையில் குறித்த காணி தனியாருக்கு சொந்தமானது எனவும் இடுகாட்டுக்கான இனிவரும் மூளை பகுதியில் இரண்டு ஏக்கர் காணியை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எமது உறவுகளின் கல்லறைகள் இந்த இடுகாட்டில் உள்ளது. அதனை ஒருவர் அழித்து அதன் மீது சுற்றுலா தலம் ஒன்றினை அமைப்பதனை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது. எனவே எமது இடுகாட்டையும் எம் உறவுகளின் கல்லறைகளையும் பாதுகாத்து தாருங்கள் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கடுமையான வரிகள் காரணமாக உலகளாவிய உற்பத்தியில் பெரும் பீதியை உருவாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா இரண்டிலும் ஆப்பிள் ஐபோன்களின் விலையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து இறக்குமதிகளுக்கும் பத்து சதவீத அடிப்படையில் வரி மற்றும் குறிப்பிட்ட நாடுகளுக்கு அதிக வரி உள்ளிட்ட புதிய வர்த்தக தடைகள் உலகளாவிய சந்தைகளை சீர்குலைத்த நுகர்வோரை கடுமையாக பாதித்துள்ளது. குறிப்பாக ஆப்பிளின் ஐபோன் போன்ற பிரபலமான தொழில்நுட்ப தயாரிப்புகளுக்கான விலை உயர்வுகளால் நுகர்வோர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை இந்தியா இடையே பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதுக்கு திமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வைகோ வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, இலங்கைக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். மேலும் இந்திய இலங்கை இடையே ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. அதில் முக்கியமானது இலங்கை இந்தியா பாதுகாப்பு ஒத்துழைப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தமாகும். அதன் அடிப்படையில் இந்திய ராணுவம் மற்றும் இலங்கை ராணுவத்துக்கும் இடையே கூட்டு நடவடிக்கைகளுக்கு இந்திய அரசு ஒத்துழைப்பும் உதவியும் வழங்கும். இது இலங்கை அரசுடன் போடப்பட்டிருக்கும் முதல் ராணுவ புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசாவுக்கு எதிரான முதல்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததை தொடர்ந்து காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த பதினெட்டாம் திகதி காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நானூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இதற்கிடையில் நேற்று காசாவில் உள்ள கான்யூசில் பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதாரத்துறை அமைச்சு தெரிவித்தது. இதில் ஐந்து குழந்தைகள் என்றும் பன்னெண்டு பெண்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் காசா முழுவதும் நேற்று இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது நாற்பத்தி மூன்று பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இடம்பெயர்ந்த குடும்பங்கள் தங்குமிடம் தற்காலிக கூடாரங்கள் மீது அதிக தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இதற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் பகுதியின் மீது காசாவிலிருந்து ஹமாஸ் ராக்கெட் தாக்குதல் நடத்தியுள்ளது. காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலிய எல்லைக்குள் சுமார் பத்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் அவற்றில் பெரும்பாலானவை இடைமறிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. கடலோர இஸ்ரேலிய நகரமான அஸ்டோட்டை நோக்கி சரமாரியாக ராக்கெட்டுகளை வீசியதாக ஹமாஸின் ஆயுத பிரிவு தெரிவித்துள்ளது. ராக்கெட் தாக்குதலில் நான்கு பேர் படுகாயமடைந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சுமார் அறுபத்தி ஐந்து தசம் ஏழு ஆறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கொகைன் போதைப் பொருள் கையிருப்புடன் இந்திய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நேற்று காலை விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பது வயதான இந்தியா இந்திய நாட்டவர் நேற்று அதிகாலை இரண்டு பதினான்கு மணிக்கு சென்னையில் இருந்த இண்டிகோ விமானம் மூலம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தார். போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிக்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இந்த கைது மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அவர் எடுத்து சென்ற சூட்கேஸில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கிலோகிராம் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட பெண் அளித்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு கோழிப்பட்டியில் உள்ள ஒரு ஹோட்டலில் அருகில் போதைப் பொருளை ஏற்க தயாராக இருந்த உள்ளூர் ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் மாலபே பகுதியை சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். மேலும் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதியும் பெறப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளிலும் டிஜிட்டல் மயமாக்குவதுடன் குறுகிய காலத்தில் மக்களுக்கு உயர்தரமான சிகிச்சை சேவைகள் மற்றும் உயர்ந்த பராமரிப்பை வழங்குவதே சுகாதார அமைச்சு மற்றும் தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மையான நோக்கம் என சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையில் சுகாதார தகவல் தொழில்நுட்ப அமைப்பு உத்தியோகபூர்வ திறப்பு மற்றும் மருத்துவமனையின் ஆய்வகத்தின் சிசு அறிவியல் துறையின் தரப்படுத்தலை பெறுவதற்காக இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டார். வெலிகடை போலீசாரால் கைது செய்யப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த இளைஞனின் மரணம் தொடர்பில் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணையை நடத்துவதற்காக வெலிகடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் கடமைகளை புறந்தள்ளியமைக்காக போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரும் கான்ஸ்டபிள் ஒருவரும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். வெலிகடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவல பகுதியில் கடந்த முதலாம் திகதி வீடொன்றினுள் நபரொருவர் அத்துமீறி நுழைந்ததாக தெரிவித்து போலி வெலிகடை போலீசார் சத்சர நிமேஸ் எனும் இருபத்தி ஆறு வயதுடைய இளைஞனை கைது செய்திருந்தனர். அன்றைய தினம் அங்கொடை மனநல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சந்தேக நபரான இளைஞன் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இது குறித்து போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் உயிரிழந்த சந்தேக நபர் மனநல கோளாறால் பாதிக்கப்பட்டிருந்ததை குறிக்கும் விதத்தில் நடந்து கொண்டதாகவும் போலீஸ் நிலையத்தில் வைத்து பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர் நடந்து கொண்டுள்ளதுடன் அதிகாரிகளால் அவரை கட்டுப்படுத்த முடியாத நிலையில் அரைச்சுவரில் பல தடவைகள் உடலை மோதிக்கொண்டு தன்னைத்தானே வருத்தி கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் நிலைமையை கட்டுக்கு கொண்டு வர அதிகாரிகள் சந்தேக நபரான இளைஞனை அங்கொடை மனநல மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். எவ்வாறாயினும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சந்தேக நபர் மறுநாள் புதன்கிழமை அதிகாலை உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மேற்படி சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் நியாயமான பாரபட்சமற்ற விசாரணையை நடத்துவதாக வெலிகடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேரே இதுவரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். தற்போது கடமையில் இருக்கும் போலீசார் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கினை ஏற்படுத்தும் வகையில் பாதாள உலக குழுவின் குற்றச்செயலுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்தார். கண்டியில் மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.